எல்லா விதமான சாப்பாட்டுக்கும் டிஃபனுக்கும் ஏற்ற சைட் டிஷ்ஷு எக்கில் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறீங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சோம்பு பொடி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு பல் பூண்டை தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அந்த பூண்டையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரும்போது இதுக்கு தேவையான அளவு உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நல்ல தக்காளி, பழுத்த தக்காளி, ஒரு பெரிய தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி அதில் போட்டு அதையும் நல்லா வதக்கி விடணும். இது நல்லா வதங்கி வரணும். இப்போ வதக்கி விடணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் நீங்கள் ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா அது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலாவை இதில் நம்ம சேர்க்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூளும் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம Ingredients எல்லாமே பெரும்பாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொன்றையும் எப்படி நம்ம சேர்க்குறோங்கிறதுல தான் அந்த டேஸ்ட்டு வரும். இப்போ மல்லித்தழை கொஞ்சமாக இந்த முட்டையோட ஸ்மெல்லு தெரியாமல் இருக்கிறதுக்காக முதல்லையே கொஞ்சம் மல்லித்தழையையும் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் அளவாக தண்ணி ஊற்றி அதை கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரும்போது இந்த வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. நீங்கள் எத்தனை முட்டை சேர்த்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வெங்காயம் மசாலா பொடியெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதித்து வந்த உடனே இதில் கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி இறக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு டேஸ்ட்டான எக் கிரேவி கிடைக்கும். இதை நீங்கள் டிஃபன் கூடையும் சாப்பிடலாம், சாதத்து கூடையும் சாப்பிடலாம். செய்து பாருங்கள்.